காசிமேடு மீன் கலராக இருக்கிறேன் மார்க்கெட்டில். போட்டுங்களாம் எந்த போட்டும் போகல. ஆனால் கடல் ரொம்ப சொரப்பாக இருக்கிறதுனால இங்கே எல்லாருமே காலியாக சோல்னு இருக்குது. அப்படியே ஜனங்களே இல்லை. தண்ணி தண்ணி பாருங்கள், அப்படியே பிரிட்ஜுக்கு மேலே அந்த மீன் விற்கிற இடத்துக்கு மேலே வந்து அடிக்குது பாரு தண்ணி. தண்ணி வந்து கீழே இருக்கும். அந்த கீழே இருக்கிற தண்ணி பிரிட்ஜுக்கு மேலே வந்துச்சு. தண்ணி அது மேலே வந்துருக்குது. நான் தண்ணியில் தான் நின்று இருக்கிறேன். காசிமேடு நம்ம பிரிட்ஜில் இருக்கிறேன். மார்க்கெட்லாம் ரொம்ப ஒர்க்காது. 10ஆம் தேதி புயல் போடுறதுனால வந்து கடல் ரொம்ப அலெல்லாம் ரொம்ப பெரு பெருசாக இருக்கு. மேகத்தினால மப்பு கட்டினால ஒன்றுமே தெரில, இருட்டாகவே இருக்குது அப்படியே. நம்ம வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.